இன்னைக்கு ராமானுஜர் பாகம் இரண்டு. இது ராமானுஜர் எபிசோட் டூ, குருவான தந்தை. நாட்கள் வேகமாக ஓடிட்டே இருந்தது. ராமானுஜரும் வளர்ந்தார். ராமானுஜர் தந்தை சோமயாஜி ராமானுஜருக்கு குருவாகி வேத பாடங்கள் சொல்லி கொடுக்க ஆரம்பித்தார். எல்லா பிள்ளைகளோட சேர்ந்து ராமானுஜரும் வேத பாடங்களை அவங்க அப்பா கிட்டேயே கற்றுக்கிட்டாரு. ராமானுஜருக்கு கூர்மையான அறிவு, கற்பூர புத்தி. எதை சொல்லி கொடுத்தாலும் உடனே புரிஞ்சுக்கிட்டாரு. அவங்க அப்பா இல்லாத நேரங்களில் மற்ற பிள்ளைகளுக்கு ராமானுஜரே பாடம் எடுக்க ஆரம்பித்தார். இதையெல்லாம் பார்த்த சோமயாஜி ஆச்சரியப்பட்டார். ராமானுஜரை பார்க்கும்போது சோமயாஜிக்கு பூரிப்பாகவும் பெருமையாகவும் இருந்தது. ராமானுஜர் தந்தை சோமயாஜி கடுமையாக உழைச்சாரு. தூங்குற நேரம் தவிர மற்ற நேரம் எல்லாம் யாகம் நடத்துறது, பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தருது, வீட்டு வேலை செய்கிறது, சமைக்கிறதுன்னு நிறைய வேலைகளை செஞ்சார். இதையெல்லாம் பார்த்த ராமானுஜர் அந்த சின்ன வயசுலேயே அவங்க அப்பா கிட்ட போய் கேட்டார். அப்பா, நான் உங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யட்டுமா? நான் உங்களுக்கு உதவியாக இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதற்கு சோமயாஜி சொன்னார், ராமானுஜா, நீ நல்லா படி, பாடத்தில் சந்தேகம் இருந்தால் கேளு, சொல்லித்தரேன். நீ உடல் வலிக்க வேலை செய்கிறத என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு ராமானுஜர் தந்தை சோமயாஜி சொன்னார். சொல்லிட்டு தொடர்ந்து பேசினார் சோமயாஜி. இங்கே பாரு ராமானுஜா, நீ தொடர்ந்து நல்லா பாடங்களை படி, கல்வியில் சிறந்து விளங்கு, அதுதான் என்னோட ஆசை. எதிர்காலத்தில் நீ மகத்தான மனிதனாக இருப்பேன்னு எனக்கு தோணிட்டே இருக்கு. நீ சாதாரண மனுஷன் இல்லை. இந்த சமூகம் சிரிக்க செய்ய போகிற, இந்த சமூகமே போற்ற போகிற மாமனிதனாக நீ வருவ. அதனால் நீ படி, நான் சமைச்சிட்டு துணியையும் துவைச்சிட்டு வரேன் அப்படின்னு சோமயாஜி சொல்லி முடித்தார். இதை கேட்ட ராமானுஜர் சொன்னார், அப்பா, உங்கள் ரூபத்தில் நான் கடவுளை பார்க்குறேன்னு சொன்னார் ராமானுஜர். இதோட ராமானுஜர் பகுதி இரண்டு குருவான தந்தை வந்து முடியுது. அடுத்து வந்து ராமானுஜர் பகுதி மூன்று திருக்கச்சி நம்பிகள், அவரை பற்றி பார்க்கலாம். அவர் யார், ராமானுஜருக்கு என்ன வேணும், அவருக்கும் ராமானுஜருக்கும் என்ன உறவு, எல்லாமே வந்து நம்ம வந்து பகுதி மூன்றில் வந்து பார்க்கலாம். இந்த கதையை வந்து தொடர்ந்து கேட்கணுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து நீங்கள் பார்ட் ஒன் பார்க்கலன்னா அதையும் பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி பகுதி இரண்டு வந்து அவ்வளோதான், இதோடு வந்து முடியுது.